மேம்படுத்தப்பட்ட புதிய அம்சங்களுடன் டேலி சொல்யூஷன் நிறுவனத்தின் டேலி பிரைம் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ அறிமுகம். கனெக்டட் பேங்கிங் அம்சத்துடன் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களில் இது புதிய புரட்சியை உண்டாக்கும் என கோவையில் டேலி நிறுவனத்தின் இந்திய வர்த்தக இயக்குனர் சமீர் தீக்ஷித் தகவல். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை சார்ந்த நிறுவனமாக தனது சேவையை டேலி சொல்யூஷன் நிறுவனம் துவங்கியது. உலகளவில் வணிக மேலாண்மை மென்பொருளை வழங்கி வரும் டேலி நிறுவனம், வணிக மேலாண்மை மற்றும் வங்கி தொடர்பான கணக்குகளை ஒரே தளத்தில் இணைத்து நிறுவனங்களின் வரவு செலவு மற்றும் வரி தொடர்பான பணிகளை எளிதாக நிர்வாகம் செய்யும் வகையில் டேலி மென்பொருட்கள் உலகம் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தனது சேவையை விரிவுபடுத்தி உள்ளது. இந்நிலையில் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்றவாறு தனது புதிய Tally Prime six point zero வசதியை டேலி நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் டேலி சொல்யூஷன் நிறுவனத்தின் இந்திய வர்த்தக இயக்குநர் ஷமீர் தீக்ஷித் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், கனெக்டட் பேங்கிங் அம்சத்துடன் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் நிதி மேலாண்மையை எளிதாக்கும் வகையில் இந்த Tally Prime six point zero அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். Tally Prime bank reconciliation, banking automation, வணிகங்கள் மற்றும் கணக்காளர்களுக்கான நிதி மேலாண்மை ஆகியவற்றில் புரட்சியை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக வணிகங்களுக்குள் பணம் செலுத்துதல், பரிவர்த்தனைகளை உடனடியாக சரி செய்தல் மற்றும் வங்கி இருப்பு நிலைகளை கண்காணிக்கும் திறனுடன் சுறுசுறுப்பாக இருக்கவும், வளங்களை மேம்படுத்தவும், நிறுவனங்களின் நிதி செயல்பாடுகளில் முழு கட்டுப்பாட்டை பராமரிக்கவும் இந்த டேலி பிரைம் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அவர் கூறினார்.